படைப்பாற்றலில் அடுத்து முழங்க வருபவர் அருண்.
இங்க படைப்பாற்றல் இல்லை இல்லைன்னு என்னுடைய அருமை தங்கச்சி அக்ஷயா பேசிட்டு போயிருக்காங்க. ஏம்மா எந்த நாட்டில் வந்துமா பேசுற? 120 கோடி மக்கள் வச்சிருக்க இந்திய நாட்டில் போய் படைப்பாற்றல் இல்லை அப்படின்னா அப்ப இந்த 120 கோடி மக்கள் யாரு?
இதுக்கு பேர் படைப்பாற்றலா ஐயா? இதை என்ன காலேஜில் பள்ளிக்கூடத்தில் வச்சு பாடமாக நடத்தி படைச்சாங்க எல்லாரும்?
ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு சமையல் புத்தகம் என்ன பண்ணாங்களா, ரொம்ப நாளாக விற்காம இருந்துச்சான். என்னடா பண்ணான்னு அட்டை படத்தை கலர்ஃபுல்லாக மாற்றினாங்களாம். அப்பயும் ஒரு பையில வாங்கலையா. சரி என்ன பண்ணான்னு என்னென்னமோ யோசிச்சு பார்த்தா ஒண்ணுமே யாரும் அந்த சமையல் புத்தகத்தை தீண்ட மாதிரியே தெரியலையா. ஒரு மாசத்துக்கு 100 புத்தகம் தான் பெரிய விஷயம். சரி வேணா தலைப்பை மாற்றி பார்ப்போம் அப்படின்ட்டு சமையல் புத்தகம்ன்ற தலைப்பை என்ன பண்ணனா அதை தூக்கிட்டு 18 வயது பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அப்படின்னு தலைப்பை மாற்றி வச்சானா. அப்படி தலைப்பை மாற்றினோடனே அந்த புத்தகம் ஒரே வாரத்தில் 10 லட்சம் புத்தகம் வித்துருச்சான். பதிப்பகம் ஆடி போயிட்டான். என்னடா இது, ஒரு பையன் முன்னாடி தீண்டல இப்போ 10 லட்சம் புத்தகம் வித்துச்சுன்னு. அப்புறம் தான் கண்டுபிடிச்சானா, வாங்கினதெல்லாம் பொம்பளை பிள்ளை இல்லையா, அம்புட்டும் ஆம்பளை பசங்களாம். பொதுவாக சொல்லுவாங்க, ரகுமான் இரவில் இசையமைத்தார், ஆனால் ராஜா இரவுக்காக இசையமைத்தார்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ராஜாவை கூட நீங்கள் விமர்சிக்கலாம், ராஜாவுடைய பேச்சு விமர்சிக்கலாம். ஆனால் இளையராஜாவுடைய பாட்டு எனக்கு பிடிக்கலன்னு யாராவது சொல்ல முடியுமா? அதுதான் இளையராஜா பாட்டோடைய படைப்பாற்றல் அப்படின்ற போது அதில் அவர் நிற்கிறார் உச்சத்தில். இன்றைக்கு ஃபேஸ்புக்கும் ட்விட்டரும் உயிர் போட்டு இருக்கிறதுன்னு சொன்னால் அதுக்கு வடிவேலுன்ற ஒரு கலைஞன் போட்ட பிச்சை தான் சொல்லலாம். இன்னைய தேதிக்கு நாட்டில் எவ்வளோ பிரச்சனைங்க, அவன் மண்டை பிச்சுட்டு ஓடிட்டு இருக்கிறான். ஆனால் இன்றைக்கு எல்லாருடைய சிரிப்புக்கும் நேசமணின்ற ஒரு பேர் காரணமாக இருக்குது அப்படின்னா வடிவேலு திரைக்கு வந்து பல ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் இன்னைக்கு வடிவேலு நிற்கிறாருன்னா அதான் வடிவேலுடைய படைப்புக்கு உதாரணம். தமிழ்நாட்டினுடைய பாவப்பட்ட கணவர்களுக்கு நான் சொல்றேன், உங்களுடைய படைப்பாற்றல் அங்கேயும் நீங்கள் பண்ணணும். இப்போ நீங்கள் வீட்டில் சாப்பிட்றீங்க, ரசம் சாதம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, ரச சாதத்தில் முடி வருது, பொண்டாட்டியை திட்டக்கூடாது. உண்மையிலே நல்ல சோறு கிடைக்கணும்னு நினைச்சா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த முடி ரசத்துல இருந்தாலும் அழகு, உன் தலையில இருந்தாலும் அழகுன்னு சொல்லி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அவ்வளோ அழகான சாப்பாடு சாப்பிடுவீங்க அப்படின்னா அங்கே ஒரு கணவனுடைய படைப்பாற்றல் தேவைப்படுகிறது. தஞ்சை பெரிய கோயில் இருக்கிற லிங்கத்தினுடைய உயரம் 12 அடி, தமிழ் உயிரெழுத்துக்களின் எண்ணிக்கை 12. லிங்கத்தினுக்கு வெளியே இருக்கிற லிங்க பீடத்தினுடைய உயரம் 18 அடி, தமிழ் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை 18. அந்த கோயிலினுடைய உயரம் 216 அடி, அது தமிழ் உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை. அந்த கோயிலில் உள்ள இருக்க லிங்கத்துக்கும் வெளியில வாசல் இருக்க நந்திக்கை 247 அடி இடைவெளி இருக்கிறது. அது தமிழ் மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை என்று சொன்னால் தமிழையே கோயிலா வடிவமைச்சிருக்கான்னு சொன்னா இன்னைக்கு அதை விட படைப்பாற்றல் உண்டா? கரிகாலன் கட்டிய கல்லணைக்கு நிகர் இன்றைக்கு உலகத்தில் வேறு ஏதாவது கட்டுமானம் உண்டான்னு சொன்னா நான் இப்ப சொல்றேன், படைப்பாற்றல் இல்லைன்னு பேச வந்திருக்க படைப்புக்குரிய என்னுடைய அன்புக்குரிய தம்பிகளே தங்கைகளே, இந்த சமூகமே படைப்பாற்றலால் இயங்கி கொண்டிருக்கிறதுன்னு சொன்னா அந்த படைப்பாற்றல் தான் இந்த சமூகத்தை மாற்றுகிறது. படைப்பாளி அழிந்து போவான், ஆனால் படைப்புகள் அழியாது என்று தெரிவித்துக் கொண்டு சந்தன காற்றிலும் ஜன்னலில் வீசட்டும் சரித்திரம் நாளை படைப்புகளின் சாதனை பேசிடும் வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.